சுவிசேஷம். இரண்டாவது சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இரண்டாவது சுவிசேஷம் மகிமையின் சுவிசேஷம். ரட்சிப்பின் சுவிசேஷத்தால் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு சபையிலே சொல்ல வேண்டிய சுவிசேஷம் ஒன்று இருக்கிறது. சபையிலே சொல்லணும் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு. சபை என்றாலே ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய கூட்டம் தான் சபை, மற்றதெல்லாம் சபை இல்லை. ரட்சிப்பின் சுவிசேஷத்தால் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு சபையிலே சொல்ல வேண்டிய சுவிசேஷம்தான் மகிமையின் சுவிசேஷம். இந்த மகிமையின் சுவிசேஷத்திற்கு தான் 5 விதமான ஊழியத்தை ஆண்டவர் நம்முடைய சபையிலே கொடுத்திருக்கிறார். 5 விதமான ஊழியத்தை ஆண்டவர் நம்முடைய சபையிலே கொடுத்திருக்கிறார். இது எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். மேலும் நாம் அனைவரும்னா சபையார் அனைவரும், ரட்சிக்கப்படாதவங்களை பத்தி இல்லை, புறஜாதியாரை பத்தி அல்ல. நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு. யார் பரிசுத்தவான்கள்? ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் எல்லாம் பரிசுத்தவான்கள். பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிற அத்தனை பேரும் பரிசுத்தவான்கள். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த 5 விதமான ஊழியத்தை செய்கிறவர்கள் மகிமையின் சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்கள். இது கிறிஸ்தவர்களுக்கு சபையாருக்கு சொல்லப்பட வேண்டியவை. அப்படி சொல்லிவிட்டால் சபையாருக்கு என்னதான் நடக்கும்? ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டு கிறிஸ்துவுக்குள் வந்து விட்டான், சபைக்குள்ளே நுழைந்து விட்டான், இவனுக்கு மகிமையின் சுவிசேஷத்தை சொல்லுகிறார்களே, இதனாலே பிரயோஜனம் என்று பலர் கேட்கலாம். உங்களுக்கு சொல்லுகிறேன், மகிமையின் சுவிசேஷத்தை சொல்லிவிட்டால் இம்மையிலே அந்த சபையாருக்கு, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு இம்மையிலே நூறத்தனை ஆசீர்வாதம், மறுமையிலே நித்திய ஜீவன். இப்படி பெறுவதற்காக சொல்லப்படுகிற மகிமையின் சுவிசேஷம். மார்க் 10ஆம் அதிகாரம் 29, 30. இம்மையிலே நூறத்தனை ஆசீர்வாதம், மறுமையிலே நித்திய ஜீவன். இதுக்காகத்தாயா நீ எல்லாம் கிறிஸ்தவனா வந்திருக்கிற. நீ கிறிஸ்தவனா வந்து விட்டாயா, உனக்கு இம்மையிலே ஆசீர்வாதம் உண்டு, நூறத்தனை ஆசீர்வாதம் உண்டு, மறுமையிலே நித்திய ஜீவன் உண்டு. இதை சொல்லிக் கொடுப்பதுதான் மகிமையின் சுவிசேஷம். ஒன்று, இதை சொல்லிக் கொடுப்பது மகிமையின் சுவிசேஷம். இரண்டாவது, இந்த மகிமையின் சுவிசேஷம் என்ன செய்கிறது? இயேசுடைய வருகையிலே இந்த ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை சேர்வதற்காய் வழிவகுக்கிறது. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை இயேசுவினுடைய வருகையிலே சேர வழிவகுக்கிறது. தீத்து 2ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்களை வாசிக்கலாம். மூன்றாவது காரியம் மகிமையின் சுவிசேஷம் நமக்கு செய்கிறது என்ன தெரியுமா? ஆரோக்கியமான உபதேசத்தை அறியாதபடிக்கு சாத்தான் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய கண்களை மூடி வைத்திருக்கிறான். சரியா பிரைட்னஸ் வரக்கூடாது, பிரகாசம் வரக்கூடாது என்று வைத்திருக்கிறான். விசுவாசத்திலே வளரக்கூடாது என்று வைத்திருக்கிறான். இப்படி ஆரோக்கியமான உபதேசத்தை அறியாதபடிக்கு சாத்தானால் மறைக்கப்பட்டிருக்கிற விசுவாசிகளுடைய கண்கள் பிரகாசமாக வேண்டும். இவனுடைய அறியாமை மாற வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கு, ஓசியா 4:6 அறியாமையால் இவர்கள் எல்லாம் சங்காரமாகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக அறியாமை மாற வேண்டும். கள்ள உபதேசங்களும் கள்ள தீர்க்கதரிசனங்களும் ஒழிய வேண்டும். இதற்காகத்தான் மகிமையின் சுவிசேஷம் சபையிலே பிரசங்கிக்கப்படுகிறது. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசித்துக் கொள்ளுங்கள். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். நான்காவது காரியம், தேவனை பற்றி அறிவதற்காக இந்த மகிமையின் சுவிசேஷம். யாக்கோபு 1:17, எபேசியர் 2:10. இந்த தேவன் எப்படிப்பட்டவர்? இந்த தேவன் எப்படிப்பட்டவர்? நம்ம அப்பாவை பத்தி நமக்கு தெரியலன்னா அப்பா கிட்ட பேச முடியுமா? நம்ம அப்பாவுடைய குணாதிசயங்கள் தெரியவில்லை என்றால் அவரோடு பேச முடியுமா? அவர்கிட்ட எதுவும் கேட்க முடியுமா? என் அப்பா நல்லவர். எபேசியர் 1, எபேசியர் 2:10 சொல்லுகிறது, அவரே நன்மை, நன்மை செய்கிறவர், நன்மை செய்கிறதே அவர்தான். யாக்கோபு 1:17 சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் அவரிடத்திலிருந்தான் வருகிறது. அதனால நன்மையான காரியங்கள் எல்லாமே தேவனிடத்திலிருந்து வருகிறது. இப்படியாய் இந்த நான்கு விதமான காரியங்களை சொல்லிக் கொடுக்க, சபையிலே சொல்லிக் கொடுத்து சபையிலே உள்ளவர்களை அப்படியே பூரண புருஷராக்கும்படியாய் அவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் வளர்ச்சி அடையத்தக்கதாய் வருகையிலே சேரத்தக்கதாய் அவர்களை மாற்றுவதற்காய் அந்த மகிமையின் சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. மூன்றாவது சுவிசேஷம்,